இசையமைப்பாளர் தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. பட் ஆனால் சமீப காலமாக அவருடைய பாடல்கள் வந்து tamil சினிமாவில் வரலன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் அவருடைய பாடல்லையே ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடித்த பாடல் மீனா குமாரி பாடல் இல்லையா, இந்த பாடல் உருவான கதை எப்படி அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது கந்தசாமி படத்திற்காக நான் கவிஞர் விவேகா சாருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கவிதை மாதிரி ஒரு ஐட்டம் song வேணும் அப்படின்றத வந்து கேட்டேன். அதற்கு நான் கொடுத்த எடுத்துக்காட்டு காலங்களில் அவன் வசந்தம் அப்படி அவள் வசந்தம் அந்த பாடலை தான் வந்து எடுத்துக்காட்டாக கொடுத்தேன். அந்த பாடலில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை வர்ணிப்பது ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த மாதிரி இந்த ட்ரெண்டுக்கு ஏற்றாற் போல் எழுதுங்கன்னு சொன்னேன். மேலும் ஒரு பெண் தனக்காகவே பாடிக்கொள்வது போல் ஒரு பாட்டை எழுதுங்க, எதுகை மோனையோடு எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்படி எழுதுனது தான் நம்ம எல்லாருக்கும் பிடித்த என் பேர் மீனா குமாரி, என் ஊர் கன்னியாகுமரி பாடல். ஸோ இப்போ இந்த பாடல் உருவான கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.